பன்னி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், அது உயிரோட இருக்கிற வரைக்கும் காசு, நல்ல காசு தான்.
ஓகே.
ஒண்ணுமே அது பிரச்சனையே இல்லை, நமக்கு நஷ்டமாகறதுக்கு வழியே இல்லை.
ம்.
ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் நான் பண்ணியே வாங்கினேன் மொத்தத்துக்கே.
ம், ம்.
ஆனா அது நடந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துலயே அதோட மதிப்பு மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வந்துச்சு. நம்ம ஆண் பண்ணி வந்து பெண் மேல தவிர்ச்சுனாலே அன்னையில இருந்தே நம்ம டேட் எழுதி வச்சுக்கலாம்.
ம்.
கரெக்டா நூத்தி பதினாலு நாள் தான். ஒரு விதை நீக்கம் ஐம்பது கிலோ நீங்க பண்றீங்கன்னா மூணே மாசத்துல அந்த பண்ணி நூத்தம்பது கிலோ வந்துடும். இந்த பன்னிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து உயிரை காப்பாத்துற அளவுக்கு சாப்பாடு போடக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி பண்ணோம்னா அது தாய் பன்னிகளுக்கு வேணா போடலாம். நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து போடும்போது அது வந்து உடம்பு வைக்கிற அளவுக்கு அது ஃபுல் மீல்ஸ் ஃபுல்லா போடணும். அதுக்கு இன்னைக்கு ஒரு கிலோ வந்து உயிரடைக்கு நூறு ரூபா வித்தது இன்னைக்கு இரநூறு ரூபா.
இப்ப யாராவது உங்களை மாதிரி நான் பன்றி வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி வராங்கன்னா, ஒரு இளைஞரோ யாரோ ஒருத்தர் முன்ன முன்னாடி வராங்கன்னா, அவங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்னவா இருக்கும்? Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில வந்து பன்றி வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்க யுவராஜ் அவர்களை சந்திக்க தான் வந்திருக்கோம். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கு.
எவ்வளவு வருஷமா இந்த பன்றி வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்கீங்கண்ணா?
நான் மூணு வருஷமா தான் இருக்கிறேன். ஆனா மாமா வந்து சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. நீங்க இந்த பன்றி வளர்ப்புல ஈடுபடுவதற்கான ஆர்வம் எதனால? ஏன்னா எல்லாருமே பொதுவா வந்து கால்நடை வளர்ப்புன்னு போகும்போது கோழி, ஆடு அந்த மாதிரி போகும்போது பன்றி வளர்ப்புல ஈடுபடுவதற்கான ஆர்வம் என்ன, எதனால வந்து?
எங்களுக்கு வந்து பன்னி வந்து ஒரு பரம்பரை தொழில்னு கூட சொல்லலாம்.
ம், ம், ம்.
எங்களுக்கு வந்து பன்னி நாங்கள் வந்து ஆரம்பத்துலேயே எங்க பாட்டன் பாட்டன் எல்லாருமே வளர்த்துட்டு தான் வந்தாங்க.
ம், ம்.
அவங்க வந்து இந்த கருப்பு பன்றிகள் அந்த மாதிரி நாட்டு பன்றிகள் வளர்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸா போகணும்னு சொல்லிட்டு த்ரீ வே கிராஸ் ஈராக்கு அந்த மாதிரி பிரீட்ல வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு.
ம். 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 இப்போ நீங்க எவ்வளவு பன்றி இனம் வச்சிருக்கீங்க? என்ன மாதிரி ரகம்லாம் வச்சிருக்கீங்க பிரீட்?
ஃபேக்னிங்க்கு வந்து ஒரு பதினொன்று இருக்குது.
ம்.
அது வந்து மிச்சப்படுற சாப்பாடு வந்து அதுகளுக்கு போட்டு கொஞ்சம் உடம்பு ஏத்துறதுக்காண்டி வச்சிருக்குது.
ஓகே.
தாய் பன்னி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னி இருக்குது.
ஓகே.
ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அது ஆண் பன்னி வந்து விதை நீக்கம் செய்யாத பன்னி, அது வந்து ஒரு மூணு இருக்குது.
ம். ஓகே. குட்டிகள் அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ உங்ககிட்ட முப்பத்தெட்டு குட்டிகள்.
குட்டி வந்து முப்பத்தெட்டு குட்டிகள் இருக்கு. இப்போ இப்போ என்கிட்ட இருக்கிற குட்டி முப்பத்தெட்டு குட்டி இருக்கு.
ஓகே. இந்த பன்றி வளர்ப்புல ஈடுபடும் போது இதுக்கான முதலீட்டு செலவுன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது இவ்வளவு அமௌண்ட் போட்டாதான் இதெல்லாம் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா,
அது அந்த மாதிரி ஸ்டார்டிங் ப்ராசஸ் எவ்வளவு இருந்துச்சு, என்ன மாதிரிலாம் இருந்துச்சு உங்களுக்கு?
ஸ்டார்டிங் பசங்க பண்ண கட்டுறதுக்கு சொல்றீங்களா?
ம்.
இல்ல
பண்ணை கட்டுறதுக்கு, பன்றி வாங்குறதுக்கு அதுக்கான ஒரு பணம் அமௌண்ட் இருக்கும்ல.
அது எல்லாமே மாமா தான் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ம், ம்.
மாமனார் தான் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
பண்ணை கட்டியெல்லாம் கொடுத்தது அவங்க தான் கொடுத்தாங்க.
ம், ம்.
இது குட்டி வாங்கினது பார்த்தீங்கன்னா நானும் மாமாவும் ஷேர் பண்ணி வாங்கி சேர்ந்து தான் பண்றோம், பார்ட்னராக தான் பண்றோம்.
ஓகே. இப்போ இதுக்கான பராமரிப்பு செலவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, ஆ, அதுக்கெல்லாம் என்ன மாதிரி மெயின்டைன் பண்றீங்க?
கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் என்ன மாதிரி செலவாகுது?
நமக்கு ஃபுட் வேஸ்ட் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால அதில் ஒன்றும் பெருசாக நமக்கு செலவாகிறது இல்லை.
ம்.
டெய்லி பெட்ரோல் செலவு ஒரு இரநூறுவா கண்டிப்பாக ஆகும்.
ம், ம்.
ஏன்னா லோக்கல் தான், டெய்லி கம்பல்சரி பெட்ரோல் செலவு ஒரு இரநூறுவா ஆகும்.
ம்.
அது போக ஃபுல்லாக உழைப்பு தான். உழைப்பு வந்து கடுமையான உழைப்பாக தான் இருக்கும்.
ம். ம். மேன் பவர் ரொம்ப அதிகமா தேவைப்படுமா இதுக்கு?
கண்டிப்பாக.
ரொம்ப அதிகமாக தேவைப்படும்.
என்ன காரணத்துக்காக மேன் பவர் ரொம்ப அதிகமா தேவைப்படும் அந்த மாதிரி சொல்றீங்க?
நம்ம அதுக்கு போடுற ஃபுட் வேஸ்ட் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே அந்த பத்து ரேக்கையும் கழுவுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம்.
ம், ம், ம்.
அது ஒன்று. இதுகளுக்கு வெளியில போய் நம்ம அதுக்கு ஃபுட்டு எவ்வளோ பன்னிகள் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம ஃபுட்டு எடுத்துட்டு வர்ற வேலையை ரொம்ப ரெண்டு பேர்னாலையுமே முடியாது, அந்த அளவுக்கு எடுத்துட்டு வரணும்.
ம், ம்.
ஏன்னா பூர்வம் கேன் கேனா கட்டி தான் நம்ம இப்பதான் வந்து இதை புதுசாக ரன் பண்றோம்.
ம்.
அஞ்சு மாசம் தான் ஆகுது.
ம்.
இன்னும் நம்ம பெரிய லெவலுக்கு வந்தாதான் அந்த டாடா ஏஸ் அந்த மாதிரி வாகனங்கள் எடுக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம வளர்ந்து வரல.
ம்.
அதான் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ம், ம். ம், ம்.
இப்பதான் நம்ம முத தலையீத்து குட்டியே பார்த்துருக்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணையில இப்பதான் குட்டி போட்டு முப்பத்தெட்டு குட்டிகள் இருக்கு.
இருக்கு. ஓகே.
அது நல்லா ஆரோக்கியமா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை, நல்லா போயிட்டு இருக்கு.
ம், ம். நீங்க இந்த பன்றி வளர்ப்புக்குள்ள வந்த பிறகு இல்ல நீங்க பெருசா சந்திச்ச பிரச்சனைன்னா என்ன மாதிரி பிரச்சனை?
இதுக்குள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம அங்க நம்ம ஏரியால வளர்த்துட்டு இருந்தோம், சிங்கம்புணரி டவுனுக்குள்ள வளர்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அப்படி வளர்க்கும் போது நிறைய பன்றிகள் பாத்தீங்கன்னா வாங்கினேன். ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் நான் பன்னியை வாங்கினேன் மொத்தத்துக்கே.
ம், ம்.
ஆனா அது நடந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துலயே அதோட மதிப்பு மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வந்துச்சு.
ம், ம்.
நூறு குட்டிகள் இருந்துச்சு.
ம்.
அவ்வளவும் ஒரே ஸ்வைன் ஃபீவர் ஒண்ணு வந்துச்சு.
ஓகே.
அப்படியே டோட்டலா காலி ஆயிடுச்சு.
அது பரவத்தன்மை நோய் அந்த மாதிரியா?
பரவற தன்மைனா பக்கத்துல உள்ளவங்களும் வளர்க்குறாங்க.
ஓகே.
அவங்க அந்த ஏற்கனவே அவங்களுக்கு அந்த ஃபீவர்ல இறந்து போன பன்னியை வந்து பக்கத்துல தூக்கி போடுறது அந்த மாதிரி பண்ணும்போது அதோடைய காத்து மூலியமா வர்றது அந்த அந்த ஃபீவர்.
ம். ம்.
அது வரும்போது டோட்டலா எனக்குன்னு இல்லை இழப்பு இல்லை, டோட்டலா வந்து இந்தியா ஃபுல்லாவே நிறைய இழப்பு.
ம்.
ஸ்வைன் ஃபீவர்ல வந்து கேவிகே பண்ணைய அப்படியே கொஞ்ச நாள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஃபுல்லாவே பண்ணையே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
திரும்ப ஓபன் பண்ணிருக்காங்க.
ஆமா, இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இப்ப நீங்க சொன்னீங்களே ஒரு ஃபீவர் சொன்னீங்களே, இது மாதிரி வேற என்ன மாதிரி பிரச்சனைகளால பன்றி வந்து தாக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம்?
ஆமா, ஸ்வைன் ஃபீவர் ஒன்று வரும், அப்புறம் அப்புறம் எஃப்எம்டி வரும், காண கோமாரி நோயின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று வரும்.
ம். ம். ம், ம், ம்.
அப்புறம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சில சாப்பாடு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிட்டு வரும், கழிச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும், அப்புறம் அல்லை அடிக்கிற பிரச்சனை வரும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸ்வைன் ஃபீவர் வந்தால் கொஞ்சம் சால்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான்.
இப்ப நீங்க மேட்டிங்க்கு என்ன மாதிரி மெத்தடு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
மேட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி தான். ஆன் பண்ணி வந்து அது ஹீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், அதுக்கு வந்து ஆன் பண்ணி தேவைப்படுது அப்படின்றது தெரிஞ்சிடும் நமக்கு.
ம். ம். ம், ம்.
தெரியும் போது அது என்னன்னா ஒன்றும் அது சாப்பிடாது, சரியா சாப்பிடாது, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அதுக்கு மேலேயே தவிட்டு இருக்கும், பெண் பண்ணிக்கு மேல பெண் பண்ணி தவிக்கிட்டே இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அப்ப ஹீட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கான நம்ம ஆன் பண்ணியை கண்டிப்பா விடணும்.
ம்.
விட்டோம்னா அது இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆயிடும்.
இதுக்கான சினைக்கால அளவு அந்த மாதிரி இருக்கும்ல, இவ்வளவு நாள்ல குட்டி போடும் அந்த மாதிரி ஏதாவது?
அது அது கிடா வந்து நம்ம ஆண் பண்ணி வந்து பெண் மேல தவிர்ச்சுனாலே அன்னையில இருந்தே நம்ம டேட் எழுதி வச்சுக்கலாம்.
ம்.
கரெக்டா நூத்தி பதினாலு நாள் தான் குட்டி போட்டுரும்.
ம், ம். ம். ஒரு ஒரு இதுல எவ்வளவு குட்டி வரைக்கும் மேக்ஸிமம் போடுற மாதிரி இருக்கும்?
மேக்சிமம் பாத்தீங்கன்னா அது குட்டி போடுறது வந்து இயற்கை தான், அது சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
இந்த ஒண்ணு பன்னெண்டு பதிமூணு குட்டி போட்டுச்சு.
உங்களோட பண்ணையிலேயே?
ஆமா, தலையீத்தே பதிமூணு குட்டி போட்டது.
ம். ம், ம்.
இன்னொன்னு தலையீத்து எட்டு குட்டி போட்டுச்சு.
ம், ம்.
அப்புறம் இன்னும் ரெண்டு ஒன்பது குட்டி ஒன்பது குட்டி போட்டுச்சு.
ஓகே.
அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ் தான்.
ம், ம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பன்றி வந்து ஒரு பாலூட்டி இனம்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நீங்க அந்த குட்டி வந்து எவ்வளவு நாள் அந்த பாலூட்டு அதை தாய் கூடயே வச்சிருப்பீங்க?
ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் அறுபது நாள் அறுபது நாள் வச்சிருந்தா நல்ல கரெக்டான டைமிங் அதை பிரிக்கிறதுக்கு.
பிரிக்கிறதுக்கான எவ்வளவு கால அளவு இருக்கும்? ரெண்டு மாசம். ஓகே. ம், ம்.
கம்பல்சரி வச்சிருக்கணும் அறுபது நாள்.
ஓகே. அதுல பராமரிப்பு காலம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
ஆ, ஃபீடு போடணும், தீவனங்கள் போடணும். அதுக்கு பால் சுரக்கிறதுக்கான தீவனங்கள் போடணும்.
ம். ம்.
ஜென்ரலாகவே இதோட இதுல பாத்தீங்கன்னா பால் சுரக்கிற தன்மை வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ஓகே. பன்றிகளுக்கு இந்த பிரீடு வகைகளுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஆமா, இந்த பிரீடு வகைகளுக்கு த்ரீ வே கிராஸுக்குள்ள கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
இந்த பிரீடு வகைகளுக்கு மட்டும். ம். ம்.
டியூராக்கு பாத்தீங்கன்னா சுத்தமாவே பால் சுரக்கிற தன்மை இருக்காது, அதுக்கு வந்து ரொம்பவே கம்மி.
ஓகே. ம்.
ஒயிட் ஆக்சர், லேண்ட் ரைசஸ் இந்த மாதிரி பிரீடுக்கெல்லாம் பால் சுரக்கிற தன்மை அதிகமா இருக்கும்.
ம்.
இருந்தாலும் நம்ம தீவனங்கள் ஃபீடு போட்டோம்னா அது எச்சா பால் கொடுக்கும், குட்டிகளை நல்லா நல்லா வச்சிருக்கும், பந்து மாதிரி வச்சிருக்கும் குட்டிகளை.
இப்ப நீங்க குறிப்பிட்ட இந்த பிரீடு மட்டும் வ- வளர்க்கறதுக்கு மெயின் ரீசன் என்ன? மார்க்கெட்ல இதுதான் அதிகமா விரும்புறாங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமா, இது ஏன் வளர்க்குறோம்னா இதுல வந்து கறிப்பன்னிகள் ஃபேட்னிங்க்கு நம்ம எடுக்கும்போது கொழுப்புகள் அதிகமா பிடிக்காது, அதிகமா பிடிக்காது, ஒரு அளவுக்கு தான் பிடிக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
அதனால three way cross three way cross என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ரைசஸும் கலந்துருக்கும், ஒயிட் ஆக்சரும் மிக்சிங் ஆயிருக்கும், இது டியூராக்கும் இதாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இனப்பெருக்கங்கள் வந்து அப்படி விடுவாங்க.
ம். ம்.
டியூராக்கு வந்து ஒயிட் ஆக்சர் விடுவாங்க, ஒயிட் ஆக்சருக்கு வந்து டியூராக் விடுவாங்க, அந்த மாதிரி மாத்தி மாத்தி விடுவாங்க.
ம். ம்.
ஒன்னும் பெண்ணு இனம் வேணா வேற மாதிரி இருக்கும், இல்ல ஆணோட இனம் வேணாம் வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஒரே பிரீட்ல விட்டாங்கன்னா குட்டி உங்களுக்கு வந்து ஒரே இதுல தான் விழுகும். ஒயிட் ஆக்சரையும் ஒயிட் ஆக்சர் விட்டோம்னா ஒயிட் ஆக்சர் தான் குட்டி விழுகும்.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு ஆண் வந்து மேட்டிங் இவ்வளவு டைம் சொன்னீங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு மேட்டிங் விட்டுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்?
ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கம்பல்சரி கண்டிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்டிங் விடுறது தான் கரெக்ட்.
ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சம்.
ஆமா, உங்களுக்கு வந்து மூணு மாசம் நாலு மாசம்னு வைங்களேன், நாலு மாசம் எட்டு மாசம் ஆயிருது ரெண்டு ஈத்து.
ம். ம். ம்.
அந்த நாலு மாசம் வந்து அதுக்கு ஒரு ஒரு மாசமாவது, ஏன்னா ரெண்டு மாசம் நீங்க குட்டி பிரிக்கும்போது பன்னி வந்து ஒரு நாய் மாதிரி ஆயிரும், ரொம்ப அப்படியே பாலை பூரா உறிஞ்சு எடுத்துரும் குட்டியை.
ம். ம்.
அது வளர வளர அதோட வில்லிங் ஜாஸ்தியா இருக்கும், உரியிற தன்மை அதிகமா இருக்கும்.
ம். ம்.
உறிஞ்சு எடுத்து அதோட சத்து ரத்தத்தை முத கொண்டு உறிஞ்சு எடுத்துரும்.
ம்.
எடுத்துருச்சுனாலே பன்னி ரொம்ப ஒல்லியாயிரும். அதை வந்து நம்ம ஒரு மாசம் சாப்பாடு போட்டு தேத்தணும். அந்த பெரிய காய்க்கிடா வந்து அது மேல மேட்டிங் ஆகும்போது அது தாங்கு தாக்கு பிடிச்சி நிக்கணும். அது அது நிக்கிற அளவுக்கு அது உடம்புல வலு இருக்கணும்.
ஓகே. அதான் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் அடுத்த மேட்டிங் நல்லது.
அது ஆரோக்கியமா இருந்தாதான் அது நிற்கும்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஷெட்டர் மாதிரி போட்டிருக்கீங்க, மேல இது மாதிரி போட்டிருக்கீங்க, ஓடு மாதிரி. இதுக்கு வேற மாதிரி மெத்தட்ல ஏதாவது ஃபாலோ பண்ணலாமா, இல்ல இதுதான் சே சேஃப்டியான ஒரு ப்ரொசீஜர் அந்த மாதிரி இருக்கா?
இது சேஃப்டி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ரொம்ப சேஃப்டி.
ம். ம்.
இயற்கையான காத்து, அதுக்கு எந்த அளவுக்கு கூலிங்கும் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அதுக்கு வெயிலும் தேவைப்படும்.
ம். ஓகே. ஒரு க்ளோஸ்டு இதுவா இல்லாம இப்படி ஓப்பன்ல இருந்தா தான் நல்லது.
ஓப்பன்ல தான் இருக்கணும்.
ஓகே.
அதுக்கு எந்த அளவுக்கு கூலிங் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வெயில் இருக்கணும்.
ம்.
குட்டி போட்ட பன்னிகள் வந்து வெயில் படும்போது கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
அதுல குளிர்ற தன்மை இருக்காது, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். ம். இப்போ இதுக்கான உணவு முறை நீங்க சொன்னீங்க, தீவனம் வந்து என்ன மாதிரி வேணா போடலாமா? உணவு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி போடலாமா, இல்ல அதுக்கு தனிப்பட்ட முறை இல்லை?
உணவுல மிக்ஸ் பண்ணி தான் போடணும்.
ஓகே.
ச ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தட்ல போடுவாங்க. சில பேர் வந்து சுடுதண்ணியில வச்சு அதை அவிச்சு புட்டு மாதிரி போடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடுவோம்.
ம். ம். ம்.
சில பேர் சாப்பாடு ரேஷன் அரிசி ஆக்கி போடுறவங்க வந்து அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி சமைச்சிருவாங்க அதையே.
ம். ம். ம்.
நமக்கு வந்து ஃபுட்டு வர்றதுனால நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லாதனால நம்ம வந்து டைரக்டாவே நம்ம கலந்து போட்டுக்கிறது, எடுத்து ஒரு மணிக்கு ஒரு கிலோ அந்த மாதிரி கொடுத்துறது.
ஓகே. ம். இப்போ நீங்க சொன்னீங்க இது மெயின் பர்பஸ் பாத்தீங்கன்னா கறிக்காக கொடுக்குறது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இந்த கறிக்காக வந்து அதை வளர்க்கும் முறை என்ன மாதிரி எல்லாம் இருக்கு?
கறிக்காக வளர்க்கும் முறை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அதுக்கு வந்து கேஸ்ட்ரேட்டிங் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்.
ஓகே. ம். அதற்கான காரணம் என்ன?
காரணம் என்ன கேட்டீங்கன்னா சின்ன வயசுலேயே நம்ம அதை கேஸ்டிங் பண்ணிட்டோம்னா அந்த குட்டி வந்து பந்து மாதிரி ஆயிடும், உருண்டு போயிடும்.
ம். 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 ம்.
அது வந்து வளர்ச்சி வந்து ஹைட் அண்ட் வளர்ச்சி ஆகாது.
ம். ம்.
அது அன்சைஸா இப்படியே தான் போயிட்டு இருக்குமே தவிர அது உங்களுக்கு ஹைட் ஆகாது.
ம்.
அது வந்து இருபது கிலோ அந்த மாதிரி வந்து குட்டியாவே வித்துருவாங்க.
ம்.
அந்த விதை நீக்கம் எதுக்கு பண்றதுன்னா, ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ ஸ்டேஜ் போயிருச்சுன்னா விதை நீக்கம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குட்டி வந்து ஹைட்டா நைட்டா இருக்கும்.
ம். ம்.
ஒரு விதை நீக்கம் ஐம்பது கிலோல நீங்க பண்றீங்கன்னா மூணே மாசத்துல அந்த பண்ணி நூத்தம்பது கிலோ வந்துடும்.
ஓகே. மேக்ஸிமம்.
கண்டிப்பா நூத்தம்பது கிலோ வந்துடும்.
ம். ம்.